எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியவே ஆரம்பிச்சிருக்கிறோம்.
உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். என் அன்பு பிள்ளைகளே, பேரன்பு கொண்டு காதலியுங்கள். காரணம், உங்களை பெற்ற தாய் உங்களை பத்து மாதம் தான் சுமக்கிறார். ஆனால் பூமி தாயோ இறுதி வரை உங்களை சுமக்கிறார். அன்னையின் மடியிலிருந்து இறங்கி நீங்கள் அடுத்த அடி எடுத்து வைத்தது அவள் நெஞ்சில் தானே. இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ எருவாவதும் அவள் மடியில் தானே. எனவே என் அன்பு பிள்ளைகளை, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள். நிலத்தை இழந்தால் நீங்கள் பலத்தை இழந்து விடுவீர்கள். பலத்தை இழந்தால் நீங்கள் உங்கள் இனத்தை இழந்து விடுவீர்கள். ஆகையினாலே என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள்.